வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கும்பராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை உள்ள கும்பராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. கும்பராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். பொதுவாக இந்த வாரம் கும்பராசியை பொறுத்து குரு பகவான் வியாழன் தங்களுக்கு நான்காவது வீட்டில் பிற்போக்கு பயணத்தில் இருப்பதால் தங்களின் ஆரோக்கியத்தின் பார்வையில் உங்களுக்கு நேரம் மிகவும் சாதகமாக இருக்கிறது. இந்த வார நேரத்தில் நீங்கள் உங்கள் ஆரோக்கியம் பாதுகாக்க சிறந்த முயற்சியை மேற்கொள்வீர்கள் மற்றும் ஒவ்வொரு வேலையையும் மிகுந்த ஆர்வத்துடனும் அர்ப்பணிப்புடன் நிறைவேற்ற முயற்சிப்பீர்கள். இதை தவிர உங்களுக்கு நீண்டகால நோய்கள் ஏதாவது இருந்தால் அந்த நோயிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகி உங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தும். அதிகம் யோசிக்காமல் பணத்தை வீசிக்கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வாரம் நிறைய பணம் தேவைப்படும். கும்பராசியை பொறுத்து ராகு பகவான் இரண்டாவது வீட்டில் அமர்ந்திருப்பதால் இந்த வார நேரத்தில் தங்கள் வாழ்க்கையின் பணத்தின் முக்கியத்துவம் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அது ராகு பகவான் உங்களுக்கு புரிய வைப்பார். எனவே நீங்கள் உங்கள் செலவுகளை கண்காணித்து கட்டுப்படுத்தி பொறுப்புள்ள ஒரு நபராக செயல்படுங்கள். உங்கள் வாழ்வுக்கு இனிமை தரும். இந்த வாரம் நீங்கள் கடையில் பொருட்களை வாங்குவதற்கு சென்று தேவையற்ற அல்லது அத்தியாவசியமற்ற பொருட்களை வாங்குவதை தவிர்க்க வேண்டும். இல்லை என்றால் அதனால் உங்களுக்கு நிதி நெருக்கடி ஏற்பட்டு சிரமப்படுவீர்கள். இதனால் குடும்பத்தில் உங்களின் கௌரவம் மற்றும் புகழையும் பாதிக்கும். கும்பராசி மக்கள் தம் கடின உழைப்பை விட அதிர்ஷ்டத்தை நம்பி எல்லா விஷயமும் தானாக நடக்கும் வரை இவர்கள் அடிக்கடி காத்திருக்க தொடங்குகிறார்கள். இருப்பினும் இந்த வாரம் நீங்கள் நினைப்பது அல்லது செய்வதையோ தவிர்க்க வேண்டும். அவ்வாறு நினைத்து செய்தால் உங்களுடைய வாழ்வு நஷ்டமடையும். எனவே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சாதனை அடைய விரும்பினால் அதிர்ஷ்டத்திற்காக காத்திருக்க வேண்டாம். எதுவும் தானாக அமையாது. உங்களுடைய உழைப்பு தேவை. வெளியே சென்று புதிய வாய்ப்புகளை தேடுங்கள். உழைக்க முற்படுங்கள். பணம் உங்கள் வீடு தேடி வரும். பல கும்பராசி மாணவர்கள் இந்த வாரம் தங்கள் மனதை புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்க தங்கள் நண்பர்கள் மற்றும் நெருங்கிய உணர்வுகளுடன் சுற்றுலா செல்ல திட்டமிடுவார்கள். இருப்பினும் இதுபோன்ற எதையும் திட்டமிடுவதற்கு முன் உங்கள் முழுமையற்ற படிப்புகள் அனைத்தையும் மறக்காமல் படித்து மனனம் செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. தினமும் சிவனை வணங்கி அவரது நமச்சிவாய மந்திரத்தை உச்சரிப்பது நலமாக இருக்கும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் மனமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம். நன்றி.